டவர் எடுக்குதா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. டக்கு டக்குன்னு நெட்வொர்க் அப்படியே ஸ்டாப் ஆயிடுது, அதுதான் பிரச்சனை. ஸோ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கடவுளே, லைவ் வந்து இதாக கூடாது. என்னன்னா மதியத்துலேருந்து எங்க சைட்ல சுத்தமா டவர் ப்ராப்ளம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க கொஞ்சம் தேர் போணுச்சு, அதனால லைன்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்தாங்க. அதனால டவர் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டாவே. கோமதி மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா டவர் இருக்கிற வரையும் தான். அதனால டக்கு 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 டக்குன்னு வந்து எல்லாரும் ஃபாஸ்டா ஜாயின் பண்ணிடுங்க. சூப்பரான காஞ்சி காட்டன் சாரீஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? சுத்தமா நெட்வொர்க் இல்ல இல்லையாமா? வீடியோ not clear இருக்கு. நான் நல்லா இருக்கேன் மேம். வீடியோ கிளியரா இல்ல? எனக்கே சுத்துது இப்படி. அப்போ உங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? லைவை கேன்சல் பண்ணிடுவோமா? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுத்தமா கிளியரே இல்லம்மா. இல்ல வெயிட் பண்ணி பார்ப்போம் சிஸ்டர், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா சுத்தமா கிளியர் இல்ல. இங்க பாருங்க, எனக்கே தெரியுது. இங்க பாருங்க, ஃபேஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க, கிளியரே இல்ல. அதனால வேணா நம்ம, ஆமா சுத்தமா கிளியர் இல்ல. ஒரு எத்தனை மணிக்கு லைவ் போடலாம்னு மட்டும் கீழே வந்து இது பண்ணுங்க. எல்லாரும் எத்தனை மணிக்கு ஃப்ரீ ஆவீங்க, எத்தனை மணிக்கு லைவ் போடலாம் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க ப்ளீஸ். கீழே இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் கரெக்டாக அத்தனை மணிக்கு திரும்ப லைவ்ல வரேன். ஸோ சுத்தமாக நெட்ஒர்க்கே இல்லை. எங்கள் சைடில் கொஞ்சம் தேர் போனதால எல்லா லைனுமே கட் பண்ணிட்டாங்க. ஸோ சுத்தமாக கிடைக்கல. கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் அதில் நோட் பண்ணி அனுப்புங்க. 9 மணி ஓகே, 8 மணி ஓகே, கொஞ்சம் சொல்லிடுங்க, அத்தனை மணிக்குள்ள வந்துடுறேன்.